ஸ்டாலினி மம்தா பானர்ஜியும் உங்களுக்கு சூடு இருக்கா, சொரணம் இருக்கா, ரோசம் இருக்கா, வெக்கம் இருக்கா, மானம் இருக்கா, இவர் வந்துட்டாருன்னா நீங்க உள்ள போயிருவீங்கன்னு சொல்லி மிரட்டி இருக்கிறார். திமுகவை பொறுத்த மட்டும் இன்னார் ஊழல் செய்தார்னு லிஸ்ட் போட வேண்டிய அவசியம் இல்லை. விஜயனுடைய ஆர்வம் போயிருக்கு. யார் யாரெல்லாம் உள்ள அனுப்ப போறீங்கன்னு சென்சேஷனலா கேட்டு ஒரு பரபரப்பா அதை பிளாஷ் பண்ணி அதன் மூலமாக அவர்களுடைய வலை வயிற்றிலே புலியை கரைக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க. பரிபூரணமாக திமுக முழுவதும் ஊழல்வாதிகள் மட்டுமே இருக்கிறார்கள். கெஜ்ரிவால் நான் போயிட்டேன் உள்ள, என்னை கொண்டு உள்ளார போட்டாங்க, மாட்டிட்டாங்க, நீங்க அதை வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கீங்க, உள்ளர வந்துருவீங்க, அதனால உஷாரா இருங்கன்னு சொல்லி அவர்களுக்கு மிரட்டல் விடுத்திருக்கிறார். அவர்கள் மீது சாதாரண விசாரணை துவங்கினாலே அத்தனை பேரும் தமிழ்நாட்டுல ஜெயில வைக்கிறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு எண்ணிக்கை இருக்க போகிறது, இருக்கும். இதுக்கு முன்னாலெல்லாம் வந்து உன்னை உள்ள வச்சிருவேன் உள்ள வச்சிருவேன், ஊழல் செஞ்சா வந்து உன் மேல வழக்கு தொடுத்துருவேன்னு மிரட்டியே காங்கிரஸ் கட்சிக்காரங்க மற்ற கட்சிக்காரங்க எல்லாம் இருந்துட்டு காலத்தை ஓட்டிட்டாங்க. ஊழல் செய்தவர்களை உள்ளுக்கு அனுப்பினால்தான் மக்களுக்கு ஆட்சியின் மீது, குறிப்பாக மோடியின் மீதே நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான அளவுக்கு சட்டம் மாற்றப்படும், ஊழல்வாதிகள் சிக்குவார்கள், உடனே சிறைக்கு போவார்கள். அதற்கான ஒரு பெரிய மாற்றம் மோடி கொண்டு வருவார். அரசாங்கத்தின் காசு என்ற போது கவுன்சிலர், மேயர், சம்பந்தப்பட்டவர்கள் அத்தனை பேரும் அதை வந்து அநியாயமாக செலவு பண்ணுகிறார்கள். ஒரு பக்கம் அரசாங்கம் வியாபாரம் செய்வதை நிறுத்தும், பப்ளிக் லிமிடெட் கம்பெனிஸ் அதையுமே குறைப்போம், அக்கௌண்டபிலிட்டி அண்ட் ஆன்சரபிலிட்டி கிடையாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் மீடியா நேயர்கள்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னதை செய்வார் அப்படின்றது இந்திய மக்களுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கே தெரிஞ்சதுதான். அதனாலதான் அவர் வந்து மோடியின் கேரண்டி அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்கார். அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு இந்த தேர்தலுக்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்தப்ப கூட திமுக என்ற கட்சியே இனிமேல் இருக்காது இந்த தேர்தலுக்கு அப்புறம் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாரு. இப்போ அது மட்டும் அல்லாமல் ஊழல்வாதிகள் வந்து சிறைக்கு அனுப்பப்படுவார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்நாள் என்பது சிறையிலேயே முடிந்துவிடும் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்படின்னா இந்த ஊழல்வாதிகள் யார் யார் வந்து சிறைக்கு செல்வார்கள் நீங்க பாக்குறீங்க? திமுக கட்சி என்றது இருக்காது அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் வச்சு நமக்கு என்ன ஜி புரிஞ்சுக்கலாம்?
விஜயனுடைய ஆர்வம் போயிருக்கு. யார் யாரெல்லாம் உள்ள அனுப்ப போறீங்கன்னு சென்சேஷனலா கேட்டு ஒரு பரபரப்பா அதை பிளாஷ் பண்ணி அதன் மூலமாக அவர்களுடைய வலை வயிற்றிலே புலியை கரைக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க. திமுகவை பொறுத்த மட்டும் இன்னார் ஊழல் செய்தார்னு லிஸ்ட் போட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த திமுக கூடத்தில் ஊழல் செய்யாதவர் யார் இருக்காருன்னு சொல்லுங்க. அது விரல் விட்டு எண்ணக்கூடிய லெவலில் கூட இல்லை அந்த ஆட்கள். அதனால பரிபூரணமாக எங்கும் நிறைந்த இறைவன் இருப்பது போல பரிபூரணமாக திமுக முழுவதும் ஊழல்வாதிகள் மட்டுமே இருக்கிறார்கள். அவர்கள் தான் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், நகராட்சி தலைவர்கள், மேயர்கள், மந்திரிகள் அப்படின்னு இருக்காங்க. அதனால அவர்கள் மீது சாதாரண விசாரணை துவங்கினாலே அத்தனை பேரும் தமிழ்நாட்டுல ஜெயில வைக்கிறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு எண்ணிக்கை இருக்க போகிறது, இருக்கும்.
அதைத்தான் பிரதமர் அவர்கள் மறைமுகமாக சுட்டி காண்பித்திருக்கிறார்கள். இதுக்கு முன்னாலெல்லாம் வந்து உன்னை உள்ள வச்சிருவேன் உள்ள வச்சிருவேன், ஊழல் செஞ்சா வந்து உன் மேல வழக்கு தொடுத்துருவேன்னு மிரட்டியே காங்கிரஸ் கட்சிக்காரங்க மற்ற கட்சிக்காரங்க எல்லாம் இருந்துட்டு காலத்தை ஓட்டிட்டாங்க. ஆனா ஒரு பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் வந்துருச்சு. இப்ப ஊழல் செய்தவர்களை உள்ளுக்கு அனுப்பினால்தான் மக்களுக்கு ஆட்சியின் மீது, குறிப்பாக மோடியின் மீதே நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். இந்த நாட்டின் சட்டத்திட்டங்கள், சாட்சிகள், ஆதாரங்கள் இவைகளெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்துல போட்டதுனால ரொம்ப கடுமையா இருக்கு. நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப பெரிய அளவுல இருக்கு. அதெல்லாம் வந்து இவர்களுக்கு ஆதரவாக, ஊழல்வாதிகளுக்கு ஆதரவாக இருந்து வந்திருக்கும் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்போது புதிதாக இப்போது ஆட்சிக்கு வருகின்ற போது மறுபடியும் இந்த சிஆர்பிசி, ஐபிசி, இப்ப கூட அதனுடைய பேரை கூட மாத்திருக்காங்க. நிறைய காலாவதியான சட்டங்களை எல்லாம் தூக்கி வீசி எறிந்திருக்கிறார்கள். அதே மாதிரி அந்த லீகல் ஏரியால, சட்டத்தினுடைய ஏரியால புதிதாக இன்றைய இளம் தலைமுறைக்கு, இன்றைய ஜெனரேஷனுக்கு, இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான அளவுக்கு சட்டம் மாற்றப்படும். அதன் மூலமாக ஊழல்வாதிகள் ஒரு ஊழல் செய்தாலே உடனேயே எப்படி வந்து பொறி வைத்து பிடித்தால் அந்த வலையில வலையில வந்து உம் அந்த மிருகமோ அல்லது மீனோ அல்லது அஹ் பறவையோ வந்து சிக்குகிறதோ அதே போல ஊழல்வாதிகள் சிக்குவார்கள், உடனே சிறைக்கு போவார்கள். அதற்கான ஒரு பெரிய ரெனேசன்ஸ், பெரிய மாற்றம் மோடி கொண்டு வருவார். ஊழல்வாதிகள் சிறைக்கு அனுப்புவார்கள். திமுக என்கின்ற கட்சி நிச்சயமாக அந்த கட்சியே வந்து மிகைப்படுத்தி சொல்லப்பட்டது அல்ல, அந்த கட்சியே சிறைச்சாலையில தான் இருக்கும். அங்க வேணா உள்ளுக்குள்ள ஒரு போர்டு போட்டுக்கலாம், வேணும்னா வார வாரம் கூட்டம் போட்டு ஒரு கொடியேற்றிக்கலாம். அதனால அந்த அளவுக்கு ஆஹ் நிலைமை மாறும். இவர்கள் மாறுவார்கள். மாறினால் ஏற்கனவே செஞ்ச ஊழலுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். ஆனால் இனி வந்து ஊழல் செய்பவர்கள் உடனடியாக சிறைச்சாலைக்கு சென்று அங்கே அவர்களுடைய பயிலரங்கங்களையும் கூட்டங்களையும் குடும்பத்தையும் நடத்திக் கொள்ளலாம்.
ஜி, நான் கேட்டதுக்கு வந்து விஜய் ரொம்ப ஆர்வமா இருக்காருன்னு கே சொல்லியிருந்தீங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன்ல வெளியே வந்த உடனே பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது சொல்றாரு, மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைத்தால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் மம்தா பானர்ஜி அவர்கள்லாம் வந்து சிறைக்கு செல்வார்கள், அனுப்பப்படுவார்கள்னு சொல்லியிருக்காரு. அப்ப இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து ஸ்டாலினி மம்தா பானர்ஜியும் உங்களுக்கு சூடு இருக்கா, சொரணம் இருக்கா, ரோஷம் இருக்கா, வெக்கம் இருக்கா, மானம் இருக்கா, இவர் வந்துட்டாருன்னா நீங்க உள்ள போயிருவீங்கன்னு சொல்லி மிரட்டி இருக்கிறார் கெஜ்ரிவால். நான் போயிட்டேன் உள்ள, என்னை கொண்டு உள்ளார போட்டாங்க, மாட்டிட்டாங்க, நீங்க அதை வெயிட்டிங் லிஸ்ட்ல இருப்பீங்க, உள்ளார வந்துருவீங்க, ஒழுங்கா மரியாதையா வேகமா நல்லா வேலை செய்யுங்க, ஏதோ குறுக்கு சாலாவது ஓட்டி ஜெயிக்கிறதுக்கு பாருங்க, மோடி வராதபடி பாத்துக்குங்க, இல்லைன்னா என்னோட வந்து நீங்களும் சேர்ந்து களி திங்க வேண்டியிருக்கும், அதனால உஷாரா இருங்கன்னு சொல்லி அவர்களுக்கு மிரட்டல் விடுத்திருக்கிறார். தனக்கு கோஷ்டி சேர்த்திருக்கிறார், அவரை பயமுறுத்தி இருக்கிறார். ஆனால் ஒரு வகையில் உண்மையை சொல்லியிருக்கிறார். நான் போயிட்டேன், நீ என்னோட வரத்தான் போற, ரெடியா இருந்துக்க என்று சொல்லியிருக்கிறார். நான் வந்து விஜய் ஏன் சொன்னேன்னு சொன்னா, ஆஹ் ஒரு தேசிய கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடிய இளைஞன் வந்து இந்த மாதிரி எல்லாம் சொல்றாரே அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டு தெரிவிக்கின்ற முகமாக சொன்னேன்.
ஜி, அதுல இருக்கக்கூடிய ஆர்வத்தை விட அடுத்து எனக்கு என்ன இருக்கு அப்படின்னா, மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி அமைத்ததும் நூறு நாட்களுக்கான நாங்க என்ன செய்ய போறோம்ன்ற திட்டத்தை இப்பவே நாங்க ரெடி பண்ணிட்டோம். இது மட்டுமல்ல, ஆஹ் இதுல வந்து மிகப்பெரிய மாபெரும் முடிவுகள்லாம் நாங்க எடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே ரெண்டு முறை ஆட்சியே எங்களுக்கு வந்து இந்தியா விஸ்வகுருவாக மாறிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து இவரு சாதாரண விஷயமே நமக்கு பெரிய விஷயமா தெரியும், ஆனா இவர் மாபெரும் விஷயம்னு இவரே சொல்றாரு. அப்ப அதுல என்னென்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு பெரிய ஆர்வமா இருக்கு. அதுல என்னென்ன ஜி வரும்?
உங்களுடைய கேள்வி வந்து மிகச்சிறப்பான கேள்வி. நானும் மிக ஆர்வமாக இருக்கிறேன், என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். இப்ப இந்தியன் பீனல் கோட்ல இருக்கக்கூடிய எல்லா குப்பைகளையும் கழிவுகளையும் கசடுகளையும் ஆஹ் அழுகி போன விஷயங்களையும் ஆறி போன விஷயங்களையும் முடமான விஷயங்களையும் அப்படியே குப்பையெல்லாம் அள்ளி வெளியே போட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் செய்தார்கள். பேரையும் மாற்றம் செய்தார்கள், விஷயங்களையும் கொஞ்சம் மாற்றம் மாற்றம் செஞ்சாங்க. சிஆர்பிசி ஐபிசி எல்லாம் பத்தாது. ஒரு மிகப்பெரிய இந்தியாவுக்கான சட்டம் உருவாக்கவில்லை. பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்தது அப்படியே வாழையடி வாழையாக வழி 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 வழியாக அதையே கொண்டாந்து சின்ன சின்ன பேர்களை மாற்றிருக்கிறோம். இப்ப கொஞ்சம் ஓரளவு மாற்றம் செய்திருக்கிறோம். அது மாதிரி ஏராளமான மாற்றங்கள் இருக்குது, ஏராளமான மாற்றங்கள். நூறு நாள்ல என்ன, இப்ப ஒரு சாதாரணமா நம்ம ரெண்டு பேர் கண்ணுல தினசரி வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம் சொல்லுவோமே, ரோடு போடுறாங்க, நம்ம ஊர்லயும் ரோடு போடுறாங்க. ரோடு போடுறப்ப அந்த ரோடுக்கு குழி தோன்றான், சாலைகளை வெட்டுறாங்க, சாலைகளை போடுறாங்க. அங்க அந்த பக்கத்துல வண்டி நிக்குது, உடனே அதுல இருந்து தாரை கொண்டாந்து போடுறான். ஒரு லேசா ஒரு மேலாப்புல பட்டர் பண்ணுல பண்ணை தூக்கி ரெண்டா இருந்து இல்ல பட்டர் பூசுற மாதிரி லேசா ஒரு பூசு பூசி ரோட்டை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறான். போன ஒரு போய் ஒரு அஞ்சாவது ஆறாவது நாள் ஒரு நல்ல வலுவான லாரி பத்து டன் லாரி வந்துச்சுன்னா அப்படியே பிடுங்கிட்டு வந்துடுது, லட்சணம். ரெண்டாவது ஒரு மழை பெஞ்சுன்னா பிடுங்கிட்டு வந்தது, அவலட்சணம். அதை விட மோசமான விஷயம் என்னன்னு கேட்டா, அதே கவர்மெண்டினுடைய இன்னொரு டிபார்ட்மெண்ட்டு குடிநீர்க்காரன் வந்து சைட்ல தோண்டிக்கிட்டே வரான், இல்ல டிச்சு தோன்றவன் சைட்ல எப்ப ரோடு போட்டு பத்தாவது நாள் பதினஞ்சாவது நாள். ஒரு சாதா அவன் வீட்டு சொத்தா இருந்தா அப்படி பண்ணுவானா? நம்ம வீட்டுக்குள்ளார வீட்டுல சிமெண்ட் போட்டு அடுத்த நாளைக்கு நம்ம குடி தோன்றோம்னு பேத்து பேத்துக்குவோமா? நம்ம வீட்டுல டிச்சு அழகா கட்டிவிட்டு அதை அடுத்த நாளை வந்து நம்ம தோண்டுவோமா? நம்ம காசு இல்ல. ஆனா அரசாங்கத்தின் காசுன்ற போது கவுன்சிலர், மேயர், சம்பந்தப்பட்டவர்கள் அத்தனை பேரும் அதை வந்து விழலுக்கு இழைத்த நீராக மாற்றி அநியாயமாக செலவு பண்ணுகிறார்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நூறு ரூபா கொட்டினா ராஜீவ்காந்தி சொன்னார்ல பதினெட்டு ரூபா தான் பதினேழு ரூபா தான் வருதுன்னு. அதனால நூறு ரூபாய் அந்த ரோட்ல போட்டானுங்கன்னா அது பதினேழு ரூபா தான். அந்த பதினேழு ரூபாய் அடுத்த நாளைக்கு இன்னொரு குடி தண்ணீருக்காக தோண்டி அதுவும் காணா போயிருக்கு. இந்த மாதிரி அவலங்கள் முழுவதுமாக மாற்றும். இதெல்லாம் கண்ணுக்கு தெரிந்த மேலாப்ல இருக்கக்கூடிய சாமானிய மனிதனே வெறுக்கின்ற, மாற்ற வேண்டும் என்று விரும்புகின்ற விஷயம் காலம் காலமாக அறுபது ஆண்டு காலமாக அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. அதையும் மீறி வளர்ந்திருக்கும், அதையும் மீறி நல்ல ரோடு இருக்கு, அதையும் மீறி உடையாத குழா இருக்கு. அப்படின்னா ஒழுங்கா பண்ணியிருந்தா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இல்ல பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூட சாலைகள் போட வேண்டி இருக்காது, குடிநீர் குழாய்கள் பதிக்க வேண்டியிருக்காது, பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூட அதுல கசிவு வராது. இதே மாதிரியாக ஒரு பெரிய புரட்சிகரமான விஷயங்கள் அரசாங்க செயல்பாடுகளே இருக்கும். அரசாங்கம் வியாபாரம் செய்வதை நிறுத்தும். பொது பப்ளிக் லிமிடெட் கம்பெனிஸ் அதையுமே குறைப்போம். அக்கௌண்டபிலிட்டி அண்ட் ஆன்சரபிலிட்டி கிடையாது. அதனால வளர்ச்சியை நோக்கிய விஷயத்துல பாலிசி டிசிஷன் தான் கவர்மெண்ட் எடுக்கும். சூப்பர்வைசரியாக பார்வையாளராக இருந்து அதை இதை கவனத்தில் கொண்டு தடுத்து நிறுத்தும், நல்ல விஷயங்களை வளர்க்கும், கெட்ட விஷயங்களை உடனடியாக தடுத்து நிறுத்தும், தவறு செய்வர்களுக்கு உடனடியாக தண்டனை பெற்று உள்ள போறதுக்கான ஏற்பாடு செய்யும். இதையெல்லாம் செய்ய வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை. இதை விட்டுவிட்டு ரோடு போடுறதும் குழி தோன்றதும் அதுல கமிஷன் அடிக்கிறதும் அல்ல. இந்த மாதிரி மிகப்பெரிய மாற்றங்கள் கொண்டு வரப்படும். இது சாமானிய மனிதன் என்ன இதுவரையும் எதிர்பார்த்ததுக்கான அவையெல்லாம் வந்து சேரும். ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வாழ்க்கை தரம் உயரும். வாழ்க்கை தரம் மிக அதிகமாக வரும். அவனுடைய ஆவரேஜ் இன்கம் அந்த இண்டெக்ஸ் கூடும், பாவர்ட்டி இண்டெக்ஸ் குறையும், உலக நாடுகள் மத்தியில நம்மளுடைய மரியாதை உயரும். இப்ப கூட உல ஐநா சபையில நம்ம நம்ம மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுக்கிறோம். நேற்று கூட ஒரு புதிய இண்டெக்ஸ் பார்த்தேன். இதெல்லாம் பத்து ஆண்டுகள்ல கடுமையா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச விஷயம். ஆனா இந்த பாலிசி மாற்றங்கள், செயல்பாட்டு மாற்றங்கள், சிந்தனை மாற்றங்களை செய்தால் ஆட்டோமேட்டிக்காக இவை மேல வரும். வந்தா கஷ்டப்பட்டு உலகத்திலே பெஸ்ட் நாடு அமெரிக்கான்னு சொல்றான்ல, பெஸ்ட் நாடு ஜெர்மனிங்கிறான்ல, பெஸ்ட் நாடு பிரிட்டன்ங்கிறான்ல, இவையெல்லாம் போய் பெஸ்ட் நாடு இந்தியா என்று வரும். வாழ்க்கை தரம் உயரும், மக்களுடைய வருமானம் உயரும், அதன் மூலமாக கௌரவம் உயரும், அதன் மூலமாக நாடு மிகப்பெரிய வளர்ச்சி வரும். இதெல்லாம் சும்மா அடுக்கடுக்கா நான் சொல்லல, சர்வசாதாரணமா நடந்து முடியும். அதற்கான திட்டங்களை தான் நூறு நாட்களில் போட இருக்கிறார்கள். அது என்ன என்பதை விஜயோடு சேர்ந்து நானும் பார்க்க ஆவலாக காத்திருக்கிறேன். அதோடு சேர்ந்து இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்களில் மாற்றம் வரும். அதை பார்த்த உடனேயே நாம் வந்து இந்த அரசு சரியான திசையிலே செல்லுகிறது என்கின்ற நம்பிக்கையை தெரிவிக்க ஆரம்பிப்போம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி விஜய், நன்றி நாரதர் மீடியா நேயர்களுக்கு.